இவங்க செய்யறது எதுவும் வெளியில வர்றது இல்லை. ஒரு வேளை வந்துச்சுன்னு வைங்களே வெளியில, இப்ப இந்த அஜித்குமார் மேட்டர் மாதிரி எல்லாமே வெளியில வந்து பெருசாக ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்கள, ஐயா ஸ்டாலினுக்கு சாரி கேட்கறத தவிர வேற எந்த வேலையுமே இருக்காது. இந்த சொல்லுவாங்கல்ல, எல்லா ஐயோ வடிவேலன் சொல்லுவார்ல, விழுந்தனே விழுந்தனே, எல்லார் காலையும் விழுந்தனே, ஆனா ஒருத்தனும் கேட்க மாட்டேன்ட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, இது பெருசா வெளியில வரல, ஒரு சில இடங்கள்ல மட்டும் வந்துச்சு. 2 விதமான ஸ்டோரி சொல்றாங்க. ஒரு 8 வயசு குழந்தை, நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் அது குழந்தை, ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு பொண்ணு. சார் நிஜமா சார், 8 வயசு குழந்தை அவங்களுக்கு பொண்ணு. பொண்ணை காணும்னு வீட்டுல தேடி இருக்காங்க. எங்கடா இருந்துச்சு, இங்கே தானடா விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு, எங்கே போச்சு, என்ன ஆச்சுன்னு பதறி அடிச்சுட்டு பக்கத்துல எல்லா இடத்தையும் பார்க்குறப்ப கொஞ்சம் தெரு தாண்டி ஒரு வீட்டில் பொண்ணு, அதாவது 8 வயசு பொண்ணு, அவங்க வீட்டில் இருக்கும்போது தான் அது குழந்தை, அந்த வீட்டில் இருக்கிறப்ப அது பொண்ணு. 8 வயசு பொண்ணு மயக்க நிலையில கடந்திருக்கு. யாருன்னே தெரியல, அதுக்கு வந்தவங்க இல்லை, அது யாருன்னே தெரியல. அந்த அளவு ஒரு மயக்க நிலைமையில இருந்திருக்கு. பதறி அடிச்சுட்டு ஆஸ்பத்திரி, அதாவது பொண்ணு அந்த குழந்தைய தூக்கிறதுக்காக போனா பார்த்தீங்களா, அது வந்து அவரோட தாத்தா, அந்த பொண்ணோட தாத்தா. அந்த தாத்தாவை கல்லெடுத்து அடிச்சு விரட்டியிருக்காங்க. யாரை கேட்டா வீட்டுக்குள்ள வந்த, யாரை கேட்ட பொண்ணை தூக்குற, இந்த பொண்ணை தூக்கிறதுக்கு நீ யாரா அப்படின்ற மாதிரி அந்த தாத்தாவை பிடிச்சி அடிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து பொண்ணை எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாங்க. விவரம் என்னன்னா, அந்த ஏரியாவில் ஒரு எஸ்.ஐ இருக்காரு. 2 விதமான ஸ்டோரி இருக்கு. ஒன்று போலீஸோட ஸ்டோரி, இன்னொன்று அந்த ஃபேமிலியோட ஸ்டோரி. ஃபேமிலியோட ஸ்டோரி என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லை, 8 வயசு குழந்தை. ஸோ அதனால ஜாலியாக வந்து சிரிச்சு பேசி, ஏரியாக்குள்ளே தானே இருக்கு, நம்மளை மீறி யார் என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு தைரியம். 8 வயசு குழந்தை, அந்த குழந்தைய நம்ம அடிச்சு, இப்போ அப்பாவும் அம்மாவும் இருந்தாலும் எவ்வளோ தூரம் கொஞ்சி செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்கன்றது தெரியும். இதில் அம்மா வேற இல்லை, அதனாலேயே வந்து அந்த பொண்ணை பெருசாக யாரும் கண்டிக்கிறது இல்லை. அதுக்காக அந்த பொண்ணு வந்து இல்லாத கொள்ளாத வேலையெல்லாம் பார்க்கறது இல்லை. அதுவும் வந்து எல்லாரு கூடயும் அண்ணன் தம்பி மாமா தாத்தா. ஏரியாவில் ஒரு எஸ்.ஐ இருக்காப்புல. அந்த எஸ்.ஐ இந்த 8 வயசு குழந்தைகிட்ட அடிக்கடி பேசுவாப்புல.
பேசுவாப்புல. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, அரசு அதிகாரி, அதுலயும் பொதுமக்களை பாதுகாக்கிற ஒரு அதிகாரி, காவல்துறையில இருக்காரு, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து நம்ம பொண்ணுகிட்ட வந்து பக்கத்துல இருந்தா வேற எந்த ஒரு பொறுக்கி பயனும் எந்த வேலையும் பார்க்க மாட்டான் அப்படின்ற மாதிரி, அதாவது அவரை ஒரு ஐயனார் மாதிரி நினைச்சிருக்காங்க, காவல் தெய்வமா மதிச்சிருக்காங்க. ஆனா அது என்ன பண்ணிருக்கு, நான் இருக்கிற வரைக்கும் வேற யாரும் வந்து பக்கத்துல விடுவேன்னா அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? தப்பா எடுத்துக்காதீங்க சார், அவங்களோட ஸ்டேட்மெண்ட். அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் போதை ஊசி போட்டு அந்த பொண்ணு மயக்கத்துல இருக்கிறப்ப சாரு மஜாவா இருந்திருக்காரு அப்படின்றது அவங்களோட குற்றச்சாட்டு. ஆனா போலீஸ் டைப்ல அந்த பொறுப்பான ஒரு அதிகாரி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா இந்த 8 வயசு குழந்தைய அவங்க போட்டு பாடா படுத்துறாங்க, கொலையா கொல்றாங்க, அந்த பொண்ணு சொல்ல முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு, அதனால அந்த பொண்ணை எப்படியாச்சும் மீட்கணும், இந்த கொடூரங்க கிட்டேருந்து அந்த பொண்ணை நான் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நான் அந்த பொண்ணை தூக்கிட்டு போனேன். நான் கொண்டு போய் விட்ட இடம் ஒரு ஹோம், அதாவது இந்த மறுவாழ்வு மையம் சொல்லலாம். இந்த ஆதரவற்றவங்களுக்கு இது ஒரு ஹாஸ்டல் அப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கல. என்ன நல்லா இருக்கு உண்மையிலே அவரோட அந்த சமூக பொறுப்புணர்வு, ஒரு குழந்தையை காப்பாற்றணுன்ற குழந்தை மனசு, அதை நம்ம பாராட்டுவோம். சில கேள்வி என்ன மேட்டர்னா, அந்த பொண்ணு தூக்கிட்டு போறப்ப நல்லா தான் இருந்துச்சு, அங்கே போனதுக்கு அப்புறம் மயக்கமானது ஏன்? இல்லப்பா அவர் சொன்ன கணக்குக்கே வச்சுக்கோ, இவங்க கொடுமைப்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, அந்த குழந்தைய பாடாப்படுத்துறாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்டா பிறந்தோன்னு 8 வயசுல அந்த குழந்தை ஃபீல் பண்ற அளவுக்கு ஆக்கிட்டாங்க, ஒத்துக்கிறேன். தூக்கிட்டு போறப்ப மயக்கமா இருந்துச்சு, நல்லா தானே இருந்துச்சு, ஏன்னா அப்பதான் விளையாண்டுட்டு இருந்துச்சுன்றாங்க. அங்கே போய் உள்ள வச்சோன்னு மயக்கமாயிடுச்சு. ஏன்? அந்த பொண்ணே சொல்லுது, எனக்கு மயக்க ஊசி போட்டாங்க, காப்பாற்ற போறவன் ஏற்கடா மயக்க ஊசி போட்டு ஏன்டா காப்பாற்ற போற? உள்ள உண்மையில அந்த பொண்ணு அந்த இல்லை. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கேள்வி இருக்கு, யாரு கம்ப்ளைண்ட் பண்ண இந்த பொண்ணு இந்த மாதிரி ஏரியால இருக்கவங்க எவனாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இல்லை யாராச்சும் ஒருத்தர் ஐயோ இந்த பிள்ளைய தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆளுக்கு கூட தைரியம் இல்லையே, இல்லை அந்த அளவுக்கு அவங்க பெரிய ஆளா?
நீ தான் கல்லை கொண்டு அடிப்பேன், மண்ணை கொண்டு அடிப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன் இருக்கிய அவங்க வந்தப்ப. அப்புறம் என்ன, யாரு கம்ப்ளைண்ட்? அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுச்சா, அழுதுச்சா? இது பக்கத்துல ஏரியால இருக்க கேட்டா விசாரிச்சா தெரிஞ்சு போயிரும்ல. அப்படியே பேசட்டேன். நியாயமா என்ன பண்ணணும்? சைல்டு வெல்ஃபேருக்கு போன போட்டு அவங்கள கூட்டிட்டு வந்துதான் நீ கூட்டிட்டு போயிட்டு ஹோம்ல வைக்கணும். நீனா கூட்டிட்டு போயிட்டு ஹோம்ல வைக்கிறதுக்கு அது என்ன ஓட்டு பிள்ளையா? கேட்க தோணும்ல. ஒருவேளை அந்த புள்ள நீ உனக்கு ஒரு அவசரத்துல விட்டா அந்த புள்ளைய கொன்றுவாங்க, அந்த புள்ள இல்லாட்டி செத்து போயிடும் அப்படி கூட வச்சுக்கோ. அந்த புள்ள நீ கூப்பிட்டாதான் வந்திருக்கும்ல. உன்கிட்ட வந்து ஒருவேளை அந்த மாதிரி அந்த புள்ள கதறி இருந்தா தானா வர்ற புள்ளைய எதுக்கு நான் மயக்க ஊசி போட்டு கூட்டி போறிய கேட்பாங்களா மாட்டாங்களா? இதுல அடிதடி ஒட்டுமொத்த, அதாவது இவன் வந்து கடத்திட்டு போயிட்டான், இவன் வந்து எங்க புள்ள 8 வயசு புள்ளைய தூக்கிட்டு போயிட்டு இது பண்ணிட்டான் அப்படின்னு புகாரை கொடுக்க போனா புகாரை எடுக்கிறது இல்லையா? எடுக்கலையா? இப்ப பிரச்சனையே அவன் தூக்கிட்டு போனதோ மயக்க ஊசி போட்டதோ இல்லை அந்த புள்ள மயக்கத்துல இருக்கிறப்ப இவன் வந்து மாவு பசஞ்சதோ இல்லை, புகார் எடுக்கல. புகார் அதுக்காகத்தான் சார் தப்பு பண்ணிட்டான், என் புள்ள வாழ்க்கை 8 வயசு புள்ள, யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஆக்ஷன் எடுக்கிறது அடுத்த பிரச்சனை. அதெல்லாம் வந்து போறதுக்கு பல கிலோமீட்டர் இருக்கு. புகார் எடுக்கல, அதுக்கு தான் இவ்வளவு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. 8 வயசு குழந்தைய இதுக்கு எப்படி ஒரு 40 வயசு இருக்கும், ஆளை பார்த்தாலே தெரியுது. 40 வயசு ஆளு. உண்மை என்னன்றது போக போக தான் தெரியும். இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு புகார்னு ஒருத்தன் வந்துட்டான், அதை எடுத்து அந்த புகார்ல என்ன உண்மை இருக்கு, எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு, உண்மையிலேயே யாரு இதுல அக்யூஸ்ட், இந்த எஸ்.ஐ வந்து அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணாரா, இல்ல அந்த எஸ்.ஐ கிட்டே இருந்து அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக இவங்க வந்திருக்காங்களா? கேட்கணும். எடுத்தாதானே தெரியும். எடுக்கவே மாட்டேன்னா எதுக்கு காவல்துறை, ஏன் போலீஸு? பேசாம சட்டை பண்ட கழட்டிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு முண்டா பனியன் போட்டு ஒரு முறுக்கு மீசை வச்சுட்டு இங்கனக்குள்ள மறு வச்சுக்கோங்க. அதுதான் இனிமே சரியா இருக்கு. இனிமே உங்களுக்கு அந்த யூனிஃபார்ம்லாம்.